என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கரூர் மாநகர பேருந்து நிலையத்தில் ஒரு பகுதி சிதிலமடைந்ததாக கூறி மாநகராட்சி நிர்வாகம் இடித்து அகற்றினர். இதனால் பேருந்து நிலையத்தில் நிழல் குடை, பொதுமக்கள் அமர்வதற்கு இருக்கைகள் மற்றும் புறக்காவல் நிலையம் எதுவும் இல்லாததால் பல்வேறு அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்றும் கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் 70க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் ராஜா என்கிற மன்னன், மண்டல துணை செயலாளர் பெரியசாமி, மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பேருந்து பராமரிப்பு நிதி என்று சொல்லிட்டு பேருந்து நிலையத்தை தரமட்டம் இடிச்சிட்டாங்க. இடித்து 2 வருஷம் ஆகுது. அதுக்கான போதிய அடிப்படை வசதியை செஞ்சு தராமல் இருக்காங்க. லெட்டின், பொது கழிப்பிடம், குடிநீர், புறக்காவல் நிலையம், பெண்களுக்கு குழந்தைகள் தாய்மார்கள் பாலூட்டும் அறை எதுவுமே இல்லாமல் இருக்குது. 2 ஆண்டு காலமாக ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மழை வந்தால் வெயிலுக்கு ஒன்றுவது கூட ஒதுங்குறதுக்கு எந்த இடவசதி செஞ்சு கொடுக்கல கரூர் மாநகராட்சி நிர்வாகம். அதை கண்டித்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கரூர் ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தனி கவனம் எடுத்து கரூர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த கோரிக்கை பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு மக்கள் பயன்பாட்டு திறந்து விடணும். தற்காலிக பேருந்து நிலையத்தாவது நிழற்குடை அமைத்து கொடுக்கணும். குடிநீர், பொது கழிப்பிடம், பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கணும்னு விடுதலை சிறுத்தை சார்பாக கேட்டுக்கிறோம். மாவட்ட நிர்வாகத்தையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கேட்டுக்கிறோம். இந்த நிலை இதே நீடிக்குன்னு சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம்னு விடுதலை சிறுத்தை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாகை மாவட்டம் பெருங்கடம்பனூர் ஊராட்சி ஜீவா நகரை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாகை சட்டமன்ற தொகுதி செயலாளர் தளபதி அறிவழகன் முன்னிலையில் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து புதிதாக இணைந்த பெண்கள் மற்றும் இளைஞர்களை வரவேற்ற சட்டமன்ற தொகுதி செயலாளர் தளபதி அறிவழகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். முன்னதாக கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெருங்கடம்பனூர் முகாம் பொறுப்பாளர்கள் ராஜப்பன், ரஜினி, நல்லசிவம், சிவானந்தம், மகேந்திரன், வேலாயுதம், துரைராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள செங்கல்மேடு கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளராக பாஸ்கர் என்பவர் செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு செங்கல்மேடு செல்லும் மினி பேருந்தில் பாஸ்கர், கிருத்திக் ராஜ் ஆகியோர் பயணம் செய்தபோது பள்ளிக்குப்பம் கிராமத்தை சார்ந்த 10க்கும் மேற்கொண்ட மர்ம கும்பல் முகாம் செயலாளர் பாஸ்கர் மற்றும் கட்சியின் நிர்வாகி கிருத்திக் ராஜ் ஆகியோரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயம் அடைந்த இருவரும் சிதம்பரம் அரசு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அறிந்த கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி உடனடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கோரி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு சாதிவெறி பிடித்த நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
தாலுகா ஸ்டேஷனுக்கு உட்பட்ட பள்ளிக்குப்பம் கிராமத்தை சார்ந்த சாதி வெறியர்கள் அந்த வழியாக சென்ற செங்கல்மேடு விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர்கள் பாஸ்வலவன் அப்படி பேருந்திலே பயணம் செய்யும் போது 15க்கும் மேற்பட்ட சாதி வெறி கும்பல் அவர் பாக்கெட்டிலே தலைவர் படம், மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் படம் வைத்திருந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவரை அடித்து மண்டையை உடைத்து இன்றைக்கு அவர் அவசர சிகிச்சையிலே சிதம்பரம் ராஜமுத்தையா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது சம்பந்தமாக சிதம்பரம் தாலுகா ஸ்டேஷன் காவல்துறையிடமே வழக்கு கொடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர்கள் ஒருவரை மாத்திரமே கைது செய்து ஒப்புக்கு சப்புக்கு கணக்கு சொல்கிறார். எனவே நாங்கள் மாவட்ட கண்காணிப்பிடம் முறையிட்டிருக்கிறோம். உடனடியாக அந்த 15 பேர் கொண்ட கும்பல் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.